அதானியை கையில் வச்சிருந்தா என்ன வேணாலும் செய்யலாம் என்ற மோடியின் ஆணவத்துக்கு, அண்ணாமலையின் ஆணவத்துக்கு விழுந்த மிகப்பெரிய அடியாக தான் இந்த டிவியில தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு ஆள் எடப்பாடி. இன்னைக்கு இந்த தீர்ப்பு பற்றி என்ன சொல்றாரு? அவங்க வந்து அதுக்கு வந்து உரிய பதில் வந்து சொல்லணும்.
இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிட்டோம், ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம்.
மோடி சமீபத்தில் இங்கே பேசிட்டு போயிருக்காரு, தொழிற்சாலை புதிய தொழிற்சாலை திறப்போம், தொழிற்சாலையில் திறப்போம்னு. அது வேதாந்தாக்காக பேசினாரா, அனில் அகர்வாலுக்கு பேசினாரா அப்படின்றது இப்போ அவர் பதில் சொல்லணும். ரெண்டாவது, இந்த தீர்ப்பை பற்றி மோடியோட கருத்து என்ன? ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கு வெளிநாட்டிலேருந்து பணம் வருது, பணம் வாங்கிட்டு தான் போராடுறாங்க அப்படின்னு பச்சையான கேவலமான ஒரு அவதூறை எந்த ஆதாரம் இல்லாமல் ஆளுநர் பேசினார். தமிழ்நாட்டில் குழப்பத்தை உண்டு பண்ணுறதுக்கே அவர் பேசினார். இன்னைக்கு தீர்ப்பு இப்படி வந்திருக்குது, இந்த ஆளுநரை எதை கொண்டு அடிக்கிறது? இப்போ ஆளுநர் நீங்க மன்னிப்பு கேட்கணுமா இல்லையா? கண்டிப்பாக அந்த ஆள் மன்னிப்பு கேட்கணும். இப்போ பிஜேபி முக பிஜேபி முகத்தில் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கரியை பூசிருக்கு அப்படின்றதா வந்து இப்போ முக்கியமான ஒரு விஷயம். இந்த வழக்கை உறுதியாக தைரியமாக கடைசி வரை வந்து சமரசம் இல்லாமல் நடத்திய திமுக அரசுக்கு, முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து கூட்டமைப்பு சார்பில் வந்து ஒரு நன்றியை வந்து உறுத்தாக்குறோம். தமிழக மக்களின் சார்பில், ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பின் சார்பில், தூத்துக்குடி மக்கள் சார்பில் அந்த போராளி குடும்பங்களுக்கு வெற்றியை காணிக்கையாக்கி நான் வணங்குறேன். இந்த போராட்டத்திற்காக தங்கள் இன்னுயிரை ஈந்த பதிமூணு பேர் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க, ரெண்டு பேர் அடித்தே கொல்லப்பட்டாங்க. அந்த போராளிகளுக்கு இந்த வெற்றியை வந்து நம் சமர்ப்பிக்கணும்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா நாடே எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பு ஸ்டெர்லைட் தீர்ப்பு. ஸ்டெர்லைட்னாலே உங்களை தவிர்க்க முடியாது, உங்க முக்கியம் மிக முக்கியமான பங்களிப்பு செலுத்திருக்கீங்க. முதல்ல அந்த மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க, மூடுவது சரின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இன்று இந்திய உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வந்து வழங்கியிருக்கு. வேதாந்தா நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இதன் மூலம் தூத்துக்குடியிலே ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டது நிரந்தரமானது என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இனிமே அவங்க வந்து ஸ்டெர்லைட் நிர்வாகம் அங்கேருந்து ஆலையை மாற்றிக்கிட்டு போகிறத தவிர வேறு வழி இல்லை அப்படின்ற நிலை வந்து வந்திருக்குது. இந்த தீர்ப்பு ஒரு இந்திய வரலாற்றில் ஒரு முக்கியமான தீர்ப்பாக நான் வந்து பார்க்குறேன். அதே சமயம் இந்த தீர்ப்பு இந்த வெற்றிக்கு இதை யாரை சாரும் அப்படின்ற முறையில்னா, இந்த போராட்டத்திற்காக தங்கள் இன்னுயிரை ஈந்த பதிமூணு பேர் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க, ரெண்டு பேர் அடித்தே கொல்லப்பட்டாங்க. எடப்பாடி அரசின் காவல்துறையால் பதினஞ்சு பேர் கொல்லப்பட்ட அந்த போராளிகளுக்கு இந்த வெற்றியை வந்து நம் சமர்ப்பிக்கணும். அந்த போராளிகள் மட்டுமல்ல, அவர்களை இழந்து இன்னைக்கு வரைய துன்பத்தில் வாடிக்கொண்டிருக்கும் அந்த குடும்பத்தினருக்கு தான் இந்த வெற்றியை வந்து நம்ம சமர்ப்பிக்கணும். தமிழக மக்களின் சார்பில், ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பின் சார்பில், தூத்துக்குடி மக்கள் சார்பில் அந்த போராளி குடும்பங்களுக்கு வெற்றியை காணிக்கையாக்கி நாங்கள் வணங்குறேன். ரெண்டாவது விஷயம், உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்ன? சென்னை உயர்நீதிமன்றம் நீதிபதிகள் திரு சிவஞானம், திருமதி பவானி சுப்பராயன் ரெண்டு பேர் அடங்கிய அமர்வு கொடுத்த தீர்ப்பு தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் இறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு நீதிபதிகளும் பல மாதங்கள் இந்த வழக்கை விசாரித்து ஒரு எண்ணூறு பக்க தீர்ப்பு, விரிவான ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்தாங்க. இந்த போராட்ட சட்ட ரீதியான மக்கள் போராட்டத்தை சட்ட ரீதியாக அங்கீகரித்தது அந்த ரெண்டு நீதிபதிகளின் தீர்ப்பு. நீதிபதிகள் திரு சிவஞானம், பவானி சுப்பராயனுக்கும் மக்கள் சார்பில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே சமயம் இந்த துப்பாக்கி சூடு தொடர்பான உண்மைகளை கடின உழைப்பில் வெளியே கொண்டு வந்த நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள். ரெண்டாவது, இந்த போராட்டத்துக்காக பல்வேறு தரப்புல இருந்து மனித உரிமை தளத்திலிருந்து பல்வேறு அமைப்பு இயக்கங்கள் உயிர் கொடுத்த உயிரை கொடுத்த மக்கள் அதிகாரம், அதே போல் வந்து புரட்சிகர இளைஞர் முன்னணி, இப்படி பல்வேறு அமைப்புகள், தோழர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் வந்து நன்றி இந்த நேரத்தில் உரித்தாக்கணும்னு உச்சநீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை வந்து உறுதி செஞ்சிருக்குது. அதில் முக்கியமாக வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஸ்டெர்லைட் நிறுவனம் தொடர்ச்சியாக விதிமீறல் ஈடுபட்டு வந்திருக்கு ஒன்று. ரெண்டாவது, கடுமையான விதிமீறல் குற்றங்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்திருக்கிறாங்க. எத்தனை தடவை சொல்லி மாறல. ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு தடவை மூணுனாங்க. அப்போ வந்து நூறு கோடி ரூபா அவதாரம் போட்டு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் உச்சநீதிமன்றம் திறக்க சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் நூறு கோடி அவதாரம் போட்ட பிறகும் இவங்க வந்து திருந்தலை அப்படின்றதா உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பு. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மிக விரிவாக அந்த தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. அதை கெட்டவரே பண்ண முடியாத ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்புன்னு எதிர்த்து தான் உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. இப்போ மெட்ராஸ் உயர்நீதிமன்ற தீர்ப்பு இறுதி செய்யப்பட்டு வழக்கு மொத்தமாக வந்து தள்ளுபடி ஆயிடுச்சு. உச்சநீதிமன்றம் இந்த விதிமீறலை சொன்னாலும் இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மக்களின் உடல் நலம், சுகாதாரம், சுற்றுச்சூழல், ஒருங்கிணைந்த வளர்ச்சி, இதெல்லாம் முக்கியமான பங்கு வகிக்கிறது சமூகத்தில். வெறுமனே ஒரு தொழிற்சாலை வருமானத்தை கொடுக்குது அப்படின்ற மட்டும் அதை பார்க்க முடியாது. மக்களோட உடல் நலத்தை, சுகாதாரத்தை, சுற்றுச்சூழலை பாதுகாத்து பேண வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த வழக்கை உறுதியாக தைரியமாக கடைசி வரை வந்து சமரசம் இல்லாமல் நடத்திய திமுக அரசுக்கு, முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து கூட்டமைப்பு சார்பில் வந்து ஒரு நன்றியை வந்து உரித்தாக்குறோம்.
அன்னைக்கு அவர் ட்வீட் பண்ணியிருக்காரு வேற.
இன்னைக்கு அவர் வந்து ட்வீட்டில் வந்து மக்களுக்கு உரித்தாக்குறோன்னு அவர் போட்டிருக்காரு. அது சரியான பதிவு தான். அதே சமயம் வந்து இதுக்கு முன்னாடி கொரோனா காலத்தில் ஆக்சிஜன் ஆலையை வந்து திறக்க சொல்லி சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்ட போது திமுக வந்து விலை போயிடுச்சு, இதில் வந்து கனிமொழி வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக பண்ணுறாங்க, ஸ்டாலின் அப்படி சப்போர்ட்டாக பண்ணுறாரு, இப்படி பல அவதூறுகளை பலரும் வந்து பரப்புனாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் அந்த அவதூறுகள் எல்லாம் பொய் என்று இன்னைக்கு வந்து நிரூபணமாயிருக்கு. கடைசியாக சுப்ரீம் கோர்ட் கேட்டாங்க, ஒரு கமிட்டி போடுறோம், அந்த கமிட்டி போய் இப்போ ஆய்வு பண்ணி அந்த ஆய்வு அறிக்கையின் அடிப்படையில் முடிவு பண்ணலாமே அப்படின்னு கேட்டோடனே தமிழக அரசு, தமிழக முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் எங்கள் எல்லா கூட்டமைப்பையும் அழைத்து அங்கே கருத்து கேட்டார். ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பு சார்பில் நாங்கள் வந்து கருத்து சொன்னோம். திரு கனி திரு கனிமொழி எம்பி அவர்களை சந்தித்து வந்து இந்த கருத்துக்கள்லாம் சொன்னோம். நீங்கள் வந்து நிபுணர் குழு மீண்டும் அமைக்கிறதுனா ஸ்டெர்லைட்டை திறப்பதற்கு தான் வழிவகுக்கும், அதனால் கமிட்டி தேவையில்லை, பல கமிட்டி போட்டு அதெல்லாம் அவங்க மீறிட்டாங்க அப்படின்றத சொன்னோம். அதையே அவங்க வந்து ரிட்டனாகவும் வந்து நாங்கள் கொடுத்தோம். அதை அப்படியே உச்சநீதிமன்றத்தில் அவங்களும் வந்து மக்களோட ஸ்டாண்ட் இது அப்படின்றது வந்து அவங்க சொன்னாங்க. கமிட்டி அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுதுன்னா சுப்ரீம் கோர்ட் கேட்டாங்க. இவங்க அதை ஒத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா இப்போ கதை முடிஞ்சுச்சு.
ஓ ஓ
ஆனால் வந்து ஒத்துக்கிறல, உறுதியாக மக்கள் பக்கம் நின்று நாங்கள் வந்து கமிட்டி அமைக்க ஒத்துக்கிற மாட்டோம், ஸ்டேட் கவர்மெண்ட் நாங்கள் ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணுறோன்னு உறுதியாக வந்து பேசினாங்க. அந்த அதுக்கு பிறகு தான் இந்த தீர்ப்பு வந்து இன்றைக்கி வந்து வந்திருக்குது. இதில் மக்கள் கூட்டமைப்பு சார்பில் வழக்கறிஞர் காலின் கன்சால்ஸ் எங்களுக்கு வந்து ஆஜரானார். இன்னும் பலர பலரும் அதில் இம்ப்ளீட் ஆகி பலரும் வந்து வாதிட்டாங்க. ஒவ்வொருத்தர் பேரையும் தனியாக சொல்ல முடியாது, எல்லாரும் இதுக்கு பங்களிப்பு வந்து செலுத்தியிருக்கிறாங்க. முழு தீர்ப்பு இன்னும் வரல, வந்த பிறகு விரிவாக வந்து அதை வந்து சொல்லலாம்.
ஓகே.
ஏன்னா என் கேள்வி வந்து இதில் சில கேள்விகள் எனக்கு இருக்குது. இந்த ஸ்டெர்லைட் ஆலையை எதிர்த்து மக்கள் போராடினாங்க, உயிரை தியாகம் பண்ணாங்க. ஆனால் இந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தி வெளிநாட்டிலேருந்து பணம் வருது அப்படின்னு பேசி நாசகார ஸ்டெர்லைட் கார்பரேட்டுக்கு ஆதரவாக நின்றவங்களும் தமிழ்நாட்டில் இருந்தாங்க. அவங்கள மக்கள் இன்னைக்கு அடையாளம் காணணும். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி, பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா, அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், இந்த பிஜேபி டீமே மொத்தமாக வந்து ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரவாக நின்னாங்க. ஸ்டெர்லைட் உரிமையாளர் மோடி வந்து லண்டனுக்கு போனால் அங்கே எல்லாத்தையும் ஸ்பான்சர் பண்ணுறது அனில். இப்போ இந்த தீர்ப்புக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க? இவங்க சொன்ன அவதூறுலாம் பொய்ன்னு ஆயிடுச்சு, பதில் சொல்லணும்ல.
இந்த ஒரு அயோத்தி தீர்ப்பில் வந்து நீங்கள் தீர்ப்பை ஏற்றுக்கிறணும்னு பேசுகிற பிஜேபி இன்னைக்கு ஸ்டெர்லைட் தீர்ப்பில் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்குது, அவர்கள் விதிமீறல் பண்ணது உண்மை, அதை நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டெர்லைட்டை மூடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ பிஜேபி முக பிஜேபி முகத்தில் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கரியை பூசியிருக்கு அப்படின்றதா வந்து இப்போ முக்கியமான ஒரு விஷயம். இல்லை, இன்னும் ரெண்டு பேரை வந்து இதில் முக்கியமாக நம்ம வந்து சொல்லணும். ஏன்னா மக்களுக்கு இந்த நேரத்தில் வந்து சொல்ல வேண்டிய தேவை அவசியம் இருக்குது. ஒன்று, தமிழ்நாட்டு ஆளுநர் ஆர் என் ரவி. ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கு வெளிநாட்டிலேருந்து பணம் வருது, பணம் வாங்கிட்டு தான் போராடுறாங்க அப்படின்னு பச்சையான கேவலமான ஒரு அவதூறை எந்த ஆதாரம் இல்லாமல் ஆளுநர் பேசினார். தமிழ்நாட்டில் குழப்பத்தை உண்டு பண்ணுறதுக்கே அவர் பேசினார். இன்னைக்கு தீர்ப்பு இப்படி வந்திருக்குது, இந்த ஆளுநரை எதை கொண்டு அடிக்கிறது? ஆளுநர் இன்னைக்கு மன்னிப்பு கேட்பாரா? கொஞ்ச நாள் பொறுப்பு இருக்கா? இன்னைக்கு மக்கள் போராட்டம் நியாயமானது சுப்ரீம் கோர்ட் உறுதி பண்ணிருச்சுல, இப்போ ஆளுநர் இன்னைக்கு மன்னிப்பு கேட்கணுமா இல்லையா? கண்டிப்பாக அந்த ஆள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றத வந்து இந்த பேட்டியின் வாயிலாக மக்கள் சார்பில் முன்வைக்கிறோம். இன்னொன்று ரொம்ப முக்கியமான ஒரு நபர் இப்போ கூட தூத்துக்குடிக்கு வந்து வந்துட்டு போயிருக்கிறாரு. தொழிற்சாலையை வந்து நிறைய கொண்டு வந்து பெருக்குவோம் அப்படின்னு சொல்லி கார்பரேட்டுகளை நண்பர் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி, கொஞ்சம் நிறைய இல்லை, கொஞ்சம் வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி கார்பரேட்டு நிதி வாங்கின நமது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பேசிட்டு போயிருக்கிறாரு. அவர் சொன்னதுக்கு நேர் எதிராக தான் இங்கே தீர்ப்பு வந்து வந்திருக்குது. இப்போ அவர் அந்த எந்த முகத்தை வச்சுக்கிடுவார்ன்றது தெரில. அவரும் சொல்லணும், மக்கள் நலன் முக்கியமாக, வேதாந்தா, ஸ்டெர்லைட், அதானி போன்ற கார்ப்பரேட் நலன் முக்கியமா அப்படின்னா அவங்க கார்ப்பரேட் பக்கம் தான் நிற்கிறாங்க. இப்போ பாஜக அரசின் கொள்கை அவங்க வந்து எப்படி இருக்கிறாங்கன்றது இந்த போராட்டம் வந்து அதை வந்து உணர்த்துது அப்படின்னு நான் முக்கியமாக பார்க்குறேன். அவங்க இன்னைக்கு பதில் சொல்லணும். ரஜினிகாந்த் சொன்னார், திருப்பி அவர் எனக்கு தெரியாது அப்படின்னு வந்து பேசினார். சரி, அந்த ஆள் கூட ஒதுங்கி போயிட்டார், நம்ம பொழைச்சி போகலாம்னு விட்டோம். ஆனால் இன்னைக்கு வரை ஹெச்ராஜா பேசிட்டு இருக்கு. ஹெச்ராஜா எல்லாரும் இன்னைக்கு பிஜேபிக்காரங்க பேசி அண்ணாமலை பேசிட்டு இருக்காரு.
அண்ணாமலை பேசிட்டு இருக்காரு.
எல்லாரும் அப்பட்டமாக ஸ்டெர்லைட்டின் கைக்குழியா நின்று செயல்பட்டாங்க. இன்னைக்கு அத்தனை பேரும் அம்பலமாயிருக்காங்க. அவங்க வந்து பதில் சொல்லணும். இந்த கட்சி எப்படிப்பட்டது மக்கள் தெரிஞ்சுக்கணும். போராட்டத்தின் ஊடாக என்ன அனுபவம் கிடைச்சு அப்படின்றத தமிழ்நாடு வந்து ஒரு உலகத்துக்கே இன்னைக்கு வந்து சொல்லியிருக்கு. தூத்துக்குடி மக்கள் உலகத்துக்கு உணர்த்தி இருக்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய கார்பரேட்டாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அரசு, முழு இராணுவ அதிகார பலம் கொண்ட அரசாங்கம் இருந்தாலும் சரி, மக்கள் கிளர்ந்தெழுந்து போராடினால், சரியான திசையில் போராட்டம் கொண்டு செல்லப்பட்டால் பெரிய கார்பரேட்டோ பெரிய சர்வாதிகார அரசோ மக்கள் முன்னால் மண்டியிடும் அப்படின்றத உறுதி செய்த போராட்டம். சுதந்திர இந்தியாவில் நடந்த ஒரு மிகப்பெரிய போராட்டம் இது. சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விவசாயிகள் போராட்டம் இதே போல மோடியை வந்து மண்டியிட வச்சாங்க, அந்த சட்டத்தை வாபஸ் வாங்க வச்சு. ஜல்லிக்கட்டு போராட்டம் அதுலேயே வந்து தமிழக மக்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பையே வந்து களத்தில் இறங்கி மாத்துனாங்க.
த ஈழ படுகொலைக்கு பிறகு தமிழ்நாட்டில் இங்கே பரமக்குடி துப்பாக்கி சூடுலேருந்து பல்வேறு பிரச்சனைகள் போராட்டம் நடந்துச்சு. அதுக்கு பிறகு சமச்சீர் கல்விக்கு ஜெயலலிதா அரசுக்கு எதிரான போராட்டம், இங்கே மீத்தேன் எதிர்ப்பு போராட்டம், மீனவர் போராட்டம், இணைய த துறைமுகத்தை வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து கொண்டு வர்றதுக்கு எதிரான போராட்டம், கூடங்குளம் போராட்டம், அதன் தொடர்ச்சியாக ஜல்லிக்கட்டு போராட்டம், மோடி வரும்போது வந்து இங்கே கிரிக்கெட் போட்டி கிரிக்கெட்டுக்கு கிரிக்கெட்டுக்கு ஐபிஎலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நடந்த போராட்டம், இப்படி பல போராட்டங்கள் தமிழ் சமூகத்தில் வந்து நடந்துச்சு.
கூடங்குளம் நடந்துச்சு, ஐபிஎல்.
அதுக்கு பல்வேறு அமைப்புகள், இயக்கங்கள், தோழர்கள் வந்து தங்கள் களப்பணியை வந்து ஆற்றினாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் இந்த அனுபவங்கள்லாம் எடுத்துக்கிட்டு தான் நாங்கள் ஸ்டெர்லைட்டில் வந்து அமல்படுத்தினோம். ஸ்டெர்லைட் போராட்டம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் வந்து தீவிரமாகி வந்து இன்னைக்கு ஜெயிச்சிருக்கு அப்படின்னு பலர் நினைக்கலாம். ஆனால் அது ஒரு நாள் கிடையாது. ஒட்டுமொத்த தமிழகத்தின் போராட்ட அனுபவம் மொத்தமாக அங்கே போய் நாங்கள் வந்து பயன்படுத்தினோம். கூடங்குளம் போராட்ட அனுபவம் வருஷ கணக்கில் உட்காந்துருக்குறோம், ஆனால் அரசாங்கம் அதை வந்து செவி சாய்க்கலை. இப்போ மக்கள் வந்து கேட்டாங்க, கூடங்குளம் மாதிரி நாங்கள் வருஷம் பூரா உட்காந்துக்கிட்டு இருக்கணுமா? அப்படி இல்லை. கூடங்குளம் போராட்டத்துலேருந்து ஒரு அனுபவத்தை எடுத்துக்கிட்டு நெடுவாசல் போராடணும். நெடுவாசல்லேருந்து அனுபவத்தை எடுத்துக்கிட்டு ஜல்லிக்கட்டில் வந்து நம்ம வந்து உட்காந்தோம். இப்போ உட்காந்து நிர்பந்தம் பண்ணி போராடுறோம். ஜல்லிக்கட்டு அனுபவம் அப்படின்றத எடுத்துக்கிட்டு தான் ஒரே மாதத்தில் வந்து லட்சம் பேர் கூடுவோம், ஸ்டெர்லைட்டை மூடுவோம். மக்கள் சொன்னாங்க, ஜூன் மாதம் பிள்ளைய ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி மேலே வந்து போராட்டத்தை முடிக்கணும், ரெண்டில் ஒரு முடிவு பண்ணணும் அப்படின்னு. அப்படிதான் அந்த போராட்டம் வந்து ஒட்டுமொத்த அனுபவத்தின் சாரத்தின் தொகுத்து வந்து அந்த போராட்டத்தில் வந்து பயன்படுத்தினோம். இந்த போராட்டத்தில் எத்தனையோ இடையூறுகள், நெருக்கடிகள் போராட்டத்துக்கு முன்னாடியே வந்து நடந்துச்சு. துரோகமெல்லாம் பண்ணாங்க பலர். ஆனால் எந்த இடத்துலையும் வந்து கூட இருந்து வந்து ஸ்டேட்டுக்கு ஆதரவாக போனவங்க, அன்னைக்கு மே இருபத்தி ரெண்டு போராட்டத்தை புறக்கணிச்சிட்டு போனவங்க யாரையும் வந்து நாங்கள் அம்பலப்படுத்தலை, சுட்டி காட்டலை, துரோகின்னு சொல்லலை. நாங்கள் அதெல்லாம் விட்டுட்டோம். முடிஞ்ச பிறகு இது சுப்ரீம் கோர்ட் வரை கேஸ் இருக்குது, திரும்ப அவங்க திறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த நேரத்தில் யாரு கூடயும் முரண்படக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு கட்டத்திலையும் கவனமாக நாங்கள் வந்து பயன்படுத்தினோம். மக்கள் தான் இந்த போராட்டத்தின் நாயகர்கள் என்பதை நாங்கள் வந்து உறுதி செஞ்சோம். அப்படியெல்லாம் படிப்படியாக நகர்ந்து தான் வந்து இந்த போராட்டத்தில் லீடர்ஷிப் யாருன்ற மக்கள் கேள்வி எழுப்பினாங்க. நிறைய பேர் வந்தாங்க, எல்லாரும் ப நிறைய பேர் பணத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு கேட்டபோது மடத்தூரில் நடந்த கூட்டத்தில் நாங்கள் முன் வச்சோம், மக்கள் தான் தலைமை. எப்படி தலைமைன்றீங்க? உங்கள் ஊர் சேர்ந்து அஞ்சு பேர் கமிட்டி எடுங்க, அந்த கமிட்டி சார்பில் தான் ஊரில் கருத்து கேட்டு வந்தால் பேசணும்னு ஒரு மெக்கானிசத்தை உருவாக்கி மக்களை தலைமையாக்கி நாங்கள் இந்த போராட்டத்தை வந்து முன்தள்ளி வந்து கொண்டு போனோம். அதே போல் ஒரு சமூ அதாவது ஒரு ஒரு பிரிவினர் சமூகத்தில் போராடுவாங்க, அரசு ஊழியர் போராடுறாங்க, ஆசிரியர்கள் போராடுறாங்க, இது மாதிரி மாணவர்கள் போராடுறாங்க, ஒட்டுமொத்த சமூகமே போராடுற சுதந்திர போராட்டத்தில் அப்படி நடந்து. இப்போ வந்து இது ஸ்டெர்லைட் போராட்டத்தில் தான் எல்லா வர்க்கங்களும் சாதி, மதம், இனம், மொழி, வர்க்கம் எல்லா வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு எல்லா மக்களும் திரண்டு வந்தது போராட்டமாக ஸ்டெர்லைட் நடந்துச்சு. ஒரு சமூகமே ஒரு புரட்சி போல நின்றதுனால தான் அன்னைக்கு உலகமே அதை பார்த்து நான் ஈவிரக்கம் இல்லாமல் எடப்பாடி கவர்மெண்ட் சுட்டு கொன்னாங்க. இன்னைக்கு வரை அந்த அதிகாரிகள் வந்து தண்டிக்கப்படலை தண்டிக்கப்படலைன்றதான். இப்போ நாங்கள் முதல்ல பிரதானமாக முதல்ல ஸ்டெர்லைட்டை மூடுவதுதான் நான் தியாகிகள் செய்யும் மரியாதை என்ற அடிப்படையில் நாங்கள் வந்து அந்த விஷயத்தை இன்னைக்கு வந்து முதல் வெற்றியை சாதிச்சிருக்கோம். ரெண்டாவது, அதில் சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு தண்டனை அப்படின்ற விஷயமும் அரசாங்கம் செய்யணுன்ற கோரிக்கையை வந்து நாங்கள் வைக்கிறோம். எதிர்காலத்தில் அதுக்காக போராடுவோம். இப்போ இம்ம உடனடியாக தமிழக அரசு செய்ய வேண்டியது எங்கள் கோரிக்கை, ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பு சார்பில் என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா, தீர்ப்பு வந்துருச்சு, இனியும் வேதாந்தா வந்து டாக்டிஸ் பண்ண அனுமதிக்கக்கூடாது. உடனே வந்து அந்த யூனிட்டை வந்து அங்கேருந்து அப்புறப்படுத்தணும். அவங்க டேமேஜ் பண்ணதுக்கான பணம் வந்து அவங்ககிட்ட இருந்தால் வசூலிக்கப்படணும். அந்த இடத்த வந்து அந்த இடத்துல கொல்லப்பட்ட தியாகிகளுக்கு, போராளிகளுக்கு வந்து நினைவிடம் கட்டணும். அதே போல் ஒரு நல்ல தூத்துக்குடி மக்களின் கருத்து கேட்டு சுற்றுச்சூழலை பாதிக்காத ஒரு தொழில் நிறுவனத்தை வந்து அங்கே வந்து கொண்டு வந்து அது வந்து மக்களுக்கு அந்த இடம் வந்து ஒரு சரியான முறையில் இனி எதிர்காலத்தில் பயன்படுற மாதிரி வந்து செய்யணும். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதை வந்து உறுதியாக செய்வாங்க அப்படின்னு நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம்.
இல்லை சார், இப்போ நீங்க சொல்றீங்க ஓகே, ஆனாலும் கூட sterliteக்கு ஆதரவான அங்கு சில கிராமங்கள் இருப்பதாக சொல்றாங்க. இப்போ வந்து சமீபத்தில் மோடி கூட புதிய தொழிற்சாலை திறப்புன்றாரு, அதை அதை சொன்னாரான்னு தெரியல. அதே போல ஆளுநரும் தன் கருத்தை மாற்றுவான்னு தெரியல, பிஜேபி அண்ணாமலை தன் கருத்தை மாற்றுவான்னு தெரியல. இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதில் மிக முக்கியமாக மோடி சமீபத்தில் இங்கே பேசிட்டு போயிருக்காரு, தொழிற்சாலை புதிய தொழிற்சாலை திறப்போம், தொழிற்சாலையில் திறப்போம்னு. அது வேதாந்தாக்காக பேசினாரா, அனில் அகர்வால் பேசினாரா அப்படின்றது இப்போ அவர் பதில் சொல்லணும். ரெண்டாவது, இந்த தீர்ப்பை பற்றி மோடியோட கருத்து என்ன, பாஜகவோட கருத்து என்ன, அண்ணாமலையோட கருத்து என்ன சொல்லணும். அயோத்தி தீர்ப்பை ஏற்கிறோன்னா இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஏற்கணும். உச்சநீதிமன்ற தீர்ப்பை நாங்கள் தலைவணங்கி ஏற்கிறோம், எங்கள் கருத்தை மாற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லணும்ல. நீங்கள் என்ன வந்து பொது தளத்தில் வாதங்கள் வச்சீங்களோ அந்த வாதங்கள் எல்லாம் இன்னைக்கு வீழ்த்தப்பட்டிருக்கு. மக்களின் வாதம் தான் உண்மையானது, மக்கள் சரியாக போராட்டிருக்காங்க அப்படின்னு இன்னைக்கு கோர்ட் ரெகனைஸ் பண்ணியிருக்கு. இந்த நேரத்துலையாவது மக்கள்கிட்ட வந்து இவங்க மன்னிப்பு கேட்கணும் ஒன்று. ரெண்டாவது, எடப்பாடி எடப்பாடி அன்னைக்கு நடந்த துப்பாக்கி சூட்டை, படுகொலையை டிவியில தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு ஆள் எடப்பாடி இன்னைக்கு இந்த தீர்ப்பு பற்றி என்ன சொல்றாரு? அவங்க வந்து அதுக்கு வந்து உரிய பதில் வந்து சொல்லணும். வேற வழி இல்லாமல் அவங்க நீதிமன்றத்தில் அந்த வழக்கையும் நடத்தினாங்க. அதையும் நம்ம வந்து இது பண்ணல, வழக்கு நடத்தினாங்க. ஆனால் கொல்லப்பட்டதுக்கு எடப்பாடியும் சேர்த்து அந்த வழக்கில் விசாரிக்கப்படணும், கிரிஜா வைத்தியநாதனை விசாரிக்கணும், எல்லாரையும் விசாரிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. இறந்தவர்களுக்கு இந்த ஸ்டெர்லைட் பண்ண விதிமீறலுக்கு நீங்கள் மூடப்பட்டிருக்கு. ஆனால் எடப்பாடி தலைமையிலான காவல்துறை வந்து செய்த படுகொலைக்கு என்னன்ற கேள்வி இன்னும் அந்த கேள்வி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு நீதி கிடைக்கிற போது தான் இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு நீதி நிர்வாக முறை என்பது சரியாக இருக்குது அப்படின்றது வந்து உலகம் திரும்பி பார்க்கும். ஏன்னா உலகம் முழுவதும் பார்க்கக்கூடிய ஒரு வழக்கு இது. இந்த வேதாந்தா நிறுவனம் உலகம் முழுவதும் கிரிமினல் தனமாக எல்லா வேலையும் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பார்க்குற ஒரு வழக்கில் தமிழக அரசு வந்து அது இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு, கொல்லப்பட்டவர்களுக்கு உரிய நீதி கிடப்பதை உறுதி செய்யணும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்குறோம். மிக முக்கியமாக இதை வந்து தமிழக மக்கள் இந்த அனுபவத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, எவ்வளவு பெரிய பாசிசத்தையும் மக்கள் திரண்டால் வந்து வீழ்த்த முடியும் அப்படின்றதா வந்து அந்த அனுபவத்தை நம்ம உலகுக்கே கொடுத்துருக்குறோம். விவசாயிகள் கொடுத்துருக்குறாங்க, தூத்துக்குடி மக்கள் கொடுத்துருக்குறோம். இந்த போராட்டத்துக்கு தூத்துக்குடி மக்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஆதரவு கொடுத்தாங்க. உலக தமிழர்கள் எல்லாம் வந்து ஆதரவு கொடுத்தாங்க. பல்வேறு மனித உரிமை அமைப்பெல்லாம் ஆதரவு கொடுத்தாங்க.
ஆமா, லண்டன்லாம் போராடினாங்க இல்லையா?
லண்டனில் போராடினாங்க, பிரான்ஸில் போராடினாங்க, நியூயார்க்கில் போராடுறாங்க. எல்லா போராட்டம் நடந்துச்சு. இதில் ஏராளமானோர் நாங்கள் வந்து சிறைக்கு போனோம். ஏராளமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. இன்றைக்கி சிபிஐ வழக்கில் அந்த போராட்டக்காரர்கள் மேலே வழக்கு வந்து போடப்பட்டிருக்கு. அந்த வழக்கு எல்லாம் இப்போனாலும் வாபஸ் பெறப்படணும். அந்த போராளிகளுக்கு வந்து உரிய நினைவிடம், அதே போல் வந்து இன்னும் கூடுதலாக வந்து நிதி அப்படின்றது வந்து தரப்படணுன்ற கோரிக்கையை வந்து வைக்கிறோம். உடனே ஸ்டெர்லைட் அகற்றுவது வந்து தமிழக அரசு ஜீவோ போடணும்னு கோரிக்கை வைக்கிறோம். ஒட்டுமொத்தமாக இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் ஸ்டெர்லைட் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பு சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு, இது ஏதோ வேதாந்தாவுக்கு எதிரான ஒரு தீர்ப்பு மட்டும் கிடையாது. மக்களை நாசப்படுத்துகிற, சுற்றுச்சூழலை அழிக்கிற எல்லா கார்பரேட்டுக்கும் கார்பரேட்டுக்கு பன்னாட்டு நிறுவனங்களுக்கு ஒரு பாடமான ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பும் ஈஸியாக வரல. உயிரை விலையாக கொடுத்து தமிழர்கள், தூத்துக்குடி மக்கள் உயிரை விலையாக கொடுத்தா வந்திருக்குது. ரெண்டாவது, கார்பரேட்டுகளின் கைக்கூலியாக செயல்படும் பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு நெத்தி அடியாக இந்த தீர்ப்பு வந்து வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்க்குறேன். அவர்கள் தான் இதுலேருந்து பாடம் கற்றுக்கிறணும். கார்பரேட்டை ஆதரித்து கார்பரேட்டை கையில் வச்சுருந்தா, அம்பானி அதானிக்கு அதானியை கையில் வச்சுருந்தா என்ன வேணாலும் செய்யலாம் என்ற மோடியின் ஆணவத்துக்கு, அண்ணாமலையின் ஆணவத்துக்கு விழுந்த மிகப்பெரிய அடியாக தான் இந்த தீர்ப்பை நாங்கள் பார்க்குறோம்.
நன்றி சார்.
நன்றி.